வல்லமையுள்ள தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்றவரே! உம்மை துதிக்கின்றோம்! சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றவரே! உம்மை துதிக்கிறோம்! இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம்! தமிழ் புத்தாண்டில் பொங்கல் அறுவடை திருநாளில் சமாதானமும் சந்தோஷமும் செழிப்பும் அருளும் தெய்வமே! உம்மை ஆராதிக்கின்றோம்! உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் கூடாத தேவ சமாதானத்தை தந்தவரே! உமக்கு நன்றி கூறுகின்றோம்! கலங்குகிற உள்ளத்தை அமர்ந்த தண்ணீராக மாற்றினவரே! உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்! எங்கள் ஆத்மாவை தேற்றி உமது திருநாமத்தின் நிமித்தமாக நீதியின் பாதையில் வழி நடத்துகின்றவரே! உமக்கு நன்றி கூறுகின்றோம்! உமக்கு பயப்படும் பயத்தின் ஆவியையும் உம்மை ஆராதிக்கும் ஆவியையும் தந்தவரே! உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்! நன்றியுள்ள ஆவியையும் ஆவியின் கண்களையும் உணர்வுள்ள இருதயத்தையும் உம்மை காண்கிற கண்களையும் உமது வார்த்தைகளை கேட்கிற காதுகளையும் தந்தவரே! உமக்கு நன்றி. நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர், தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். திருப்பாடல் ஐம்பது இருபத்தி மூன்று. யோவானும் சீடர்களும் அடிக்கடி நோன்பிருந்தனர். நோன்பின் மதிப்பை ஆண்டவர் மறுக்கவில்லை. அவரே நாற்பது நாட்கள் நோன்பு இருந்தார். நோன்பும் தவமும் ஆன்ம வலிமை தரும் என்பது அசைக்க முடியாத உண்மை. நோன்பு தவம் மெசியாவின் வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தவும் நம்மை தயார்படுத்தவும் இறை அனுபவத்தை பெற்றுத்தரவும் உதவும் என்பதை காண்கிறோம். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் இறைவனின் இறை அனுபவத்தை பெற முடியும். ஜபம், தியானம், நோன்பு இவற்றினால்தான் நம் ஆன்மா கடவுள் அருளும் மீட்பை பெற்றுத்தரும் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.